உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. கிளப்புங்கள்.
மீனுக்கு தான் தண்ணி கண்டிப்பா தேவை. ஆனா தண்ணிக்கு மீன் கண்டிப்பா தேவைன்ற அவசியம் இல்லையே. யோசிங்கடா டேய்.
அதெல்லாம் சரிதான், நீ இப்போ என்னத்தை சொல்ல வர? அடா பாவிங்களா, நான் கூட இது ஏதோ புது மாடல் ட்ரெஸ்ஸுன்னு நினச்சேன்டா. ஆனால் இப்போ தான் தெரியுது இது கோணி பையில் தச்சு இருக்கானுங்க. அட கடவுளே, எங்கள் வீட்டில் கால் துடைக்கிறதுக்காக இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்டா. ஆனால் நீங்கள் வந்து இந்த கோணி பையில் இப்படி டிசைன் பண்ணி மாடல் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸாகவே உருவாக்கிறீங்க பார்த்தியா? பெரிய ஆள்றா நீங்களா, நல்லா வருவீங்கடா. இதோட விலையை பார்த்தீங்களா? 2999 ரூபாயாம். அடா பாவிங்களா, 20 ரூபா கோணி பையை சும்மா ஒரு மாடல் டிசைன் பண்ணி 3000 ரூபாய்க்கு விற்கிறீங்க.
என்ன கொடுமை சரவணன்.
அடா பாவிங்களா, என்னடா இப்படி இறங்கிட்டீங்க எல்லாரும் திடீர்னு? போகிற போக்க பார்த்தா இனிமே எல்லாரும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு தான் மாறுவாங்க போலயே.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது.
விவசாய பெருமக்களே, எல்லாரும் நல்லா பார்த்துக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இதுதான் ட்ரெண்டிங்கில் வரப்போகுது. அதனால் விவசாய மக்கள் அனைவருக்கும் வந்து கோணிப்பையே கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. நீங்கள் இப்போ ஒரு கோணிப்பை 20 ரூபாய் விற்கிது இப்போதைக்கு. ஆனால் ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னா ஒரு கோணிப்பை 3000 கொடுத்தா நீங்கள் விலைக்கு வாங்கணும். விவசாய மக்களே உஷாராயிக்குங்க அதுக்குள்ளே.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
அட ஆமாப்பா, உண்மைதான்ப்பா இது. நம்புங்கப்பா நம்புங்க.
அவளுக்கு செருப்பு போட்டு விடுறது, அவளுக்கு பூ வாங்கி கொடுக்கறது, அவளுக்கு பொட்டு வச்சு விடுறது, அவளுக்கு நெக்லஸ் போட்டு விடுறது.
இவ மூஞ்ச பார்த்தாலே மூட் அவுட் ஆகுது மாப்பிள்ள.
ஒரு ட்ரெஸ் வாங்கி அவளை போட சொல்றது, இதெல்லாம் தான்டா காதல் கண்ணா. அவளே போடுறது, அவள் எப்படியெல்லாம் போடுறது, அவள் எங்க வச்சு போடுறது, அவளுக்கு எந்த டைம்ல போடுறது, அவளுக்கு எந்த நேரத்துல போடுறது.
இவ தான் எங்கேயோ சமத்தியா வாங்கியிருக்கா. ஆனால் இங்கே வந்து எவ்வளோ வாங்கின மாதிரி அவுத்து விட்றா பார்த்தியா? கிரேட் மணி.
சொல்லி யோசிக்கிற பாத்தியா? அதுதான் காஜி. காஜிக்கும் காதலுக்கும் வித்தியாசம் பாருடா பன்னிக்குட்டி.
யாரோ உன்னை வெறித்தனமாக போட்டுருக்காங்க. சும்மா இருடி பன்னிக்குட்டி.
வித்தியாசம் இருக்கு. ஓகே, இதை தூக்கி அங்கனையும் இதை தூக்கி இங்கனையும் போட்டுக்கிட்டு நீ வந்து நீ போட்டதெல்லாம் பெருமையா சொல்லிட்டு அது காதோன்னு சொல்லிட்டு வராதே.